Hi மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சீலா மீன் எங்கள் அம்மா வறுக்க போகிறாங்க. எங்கள் அம்மா மீன் வறுத்து சாப்பிட்டு பல மாதங்கள் ஆயிடுச்சுங்க. அதனால் இன்றைக்கி எங்கள் அம்மா கைப்பட சீலா மீன் வறுத்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இவங்க தான் எங்கள் அம்மா. கொதிக்குது. ரசம் வச்சு மீன் வறுவல். நேற்று மீன் குழம்பு, எறா வறுவல். இந்த சைடில் வைய வைக்க மாட்டியா? ம் மீனை வறுக்கிறதுக்கு எண்ணெயில் வச்சாச்சு. ம் ம் ஓகே ஓகே, நல்லாவே எப்படி கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. பொறுமையா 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 மீனை பதமாக இருக்கு, இங்கே போகுது. ம் எப்படி இருக்குது பாருங்க. அந்த பக்கம் வெந்துச்சுன்னா எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்கு. மீன் ரெடி ஆயிடுச்சு. எப்படி சவ சவன்னு இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கு. ம் எனக்கு ஒரு மீன், அது இதில் ஒரு மீன் வேணுமா? ஓகே, மீன் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? அம்மா கையில் ஒரு மீன். ஓகே, என்ன தான் சாப்பிட்டாலும் அம்மா கையில் சமைச்சு சாப்பிட்றது டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டுங்க. பல மாதம் ஆயிடுச்சு இந்த மாதிரி மீன்லாம் வறுத்து சாப்பிட்டு. என் அக்கா வீட்டில் இருந்தாங்க, இப்போ தான் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தாங்க. சரி மீன் வறுத்து கொடுமான்னு சொன்னேன். மீன் வறுத்து கொடுத்துருக்காங்க. மீன் பாருங்க சப்பச்சவன் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
சுட்டு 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 கொதிக்க கொதிக்க வந்தார் மீன். நீங்கள் சாப்பிட்றீங்களா? ம் அந்த காரம் உப்பு இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. சீலா மீன், ம், சீலா மீன் மஞ்சள் மஞ்சள் மீன் மாதிரி இருக்காங்க. சுடுது, செம்மையாக இருக்குது. எங்கள் வீட்டில் ரசம், சீலா மீன் வறுவல் சுடுதுங்க. சூப்பராக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் இருக்கிற பெல் பட்டன் அடிங்கோ. நீங்களும் மதிய உணவு சாப்பிடுங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். பாய்.